அடுத்த முறை மிஸ்ஸஸ் மானேவை நிச்சயம் கூட்டிட்டு வாங்க.
நிச்சயமாங்க. சரி தீபக், போயிட்டு வரேன். நாளைக்கு ஆபீஸ்ல சந்திக்கலாம்.
நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வரமாட்டேன், நான் லீவ் எடுத்திருக்கேன்.
ஏன்? ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
என்ன சொல்றது மானே, என் ஷேர்ஸ் ரிலேட்டடாக கொஞ்சம் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. அதை கம்பெனி அண்ட் RTA ரெண்டு பேராலையும் சால்வ் பண்ண முடியல. நாளைக்கு அவங்க ஆஃபீஸ்லயே போய் உக்காந்துக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆஃபீஸ்? ஒரு விஷயம் சொல்லு, நீ ஆன்லைன்ல ஒரு பொருளை வாங்குற, அதுல ஏதாவது டிஃபெக்ட் இருந்தா கம்ப்ளைண்ட் பண்ண எங்க போவ?
ம். என்னப்பா சொல்ற, இன்னைக்கு இருக்கிற காலத்துல எல்லாமே ஆன்லைனா ஆயிடுச்சு. கம்ப்ளைண்ட்டும் ஆன்லைன் ஆயிடுச்சு. வீட்டில் உக்காந்தபடியே ரிட்டர்ன் அண்ட் exchange எல்லாமே பண்ண முடியும்.
எக்ஸாக்ட்லி, அப்படித்தான் SEBI கொண்டு வந்திருக்கு ODR, அதாவது ஆன்லைன் டிஸ்பியூட் ரெசல்யூஷன் பிளாட்ஃபார்ம். அங்க நீ செக்யூரிட்டி மார்க்கெட் ரிலேட்டட் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டையும் ரிஜிஸ்டர் பண்ண முடியும், அதுவும் வீட்டில் உட்கார்ந்தபடியே.
அப்படியா?
ஆமா, அது எந்த கம்பெனி ரிலேட்டடா இருந்தாலும், அல்லது புரோக்கர் கிட்ட இருந்து, அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் கிட்ட இருந்து.
DP, RTA இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் ரிலேட்டட் கம்ப்ளைண்டா இருந்தா?
ஆமாம்பா, எந்த ஒரு SEBI registered இன்டர்மீடியரியோட கம்ப்ளைண்ட்ஸ். அப்புறம் தெரியுமா, அவங்க ஒரு டைம் லிமிட்டுக்குள்ள ரிசால்வ் பண்ணித்தான் ஆகணும்.
சீரியஸ்லி?
ஆமா, வெறும் smartodr.in login பண்ணு, கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணு.
அருமையான விஷயம்ப்பா, இது பிரமாதமா இருக்க போகுது. அப்படின்னா தொந்தரவே முடிஞ்சது.
ஆமா, நிச்சயமா. சரி, ஒரு விஷயம் கேளு. நீ லீவ் எடுத்திருக்கேன்னா நாளைக்கு ஒரு வேலை பண்ணு, அண்ணியை எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போ. இப்படி ஏதாவது நடந்தா அண்ணி உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
மிஸ்டர் மானே, பெரிய ஞானியே, ஒடியார் யூஸ் பண்ண நல்லா தெரியுமே.